சிறையில் வைக்கப்பட்டுள்ள டக்ளஸ் தொடர்பில் வெளியான புதிய பரபரப்பு தகவல். சிறையில் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு உயிர் ஆபத்து. பிள்ளையான் டக்ளஸை தொடர்ந்து கைதாகும் நபர் யார் என்றும் பதற்றம். பாரிய குற்றவாளிகளின் ஆட்சியில் சிறைச்சாலையா? ஒளித்து வைத்திருந்த தொலைபேசிகளால் அடுத்த பதற்றம். பூசா சிறைச்சாலையில் தீவிரமடையும் பாதாள நடவடிக்கைகள். கடலில் காணாமல் போன பிரபல உதைபந்தாட்ட வீரர் இன்று காலை சடலமாக மீட்பு. யாழ்ப்பாணத்தில் பெரும் துயர சம்பவம். உணவு ஒவ்வாமையால் பாதிக்கப்பட்டு முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்த சிறுமி. முல்லைத்தீவில் பேசுபொருளாகிய முக்கிய விவகாரம். வீதிக்கு வந்த மக்கள். 21 வருட காலமாக கவனிப்பாரற்று காடு மண்டி காணப்பட்ட வீதியை செப்பனிட நடவடிக்கை. புதிய ஆட்சியாளர்களால் நாட்டில் நிகழும் புதிய மாற்றங்கள். நாவலப்பிட்டி பஸ்பா கேக்கோரள பிரதேச செயலகத்தின் களஞ்சிய அறையில் வெடிகுண்டிருப்பதாக இமெயில் மூலம் அச்சுறுத்தல். முல்லைத்தீவு மாவட்டத்தில் அனுமதி அளிக்கப்பட்ட மணல் சுரண்டல். ஊடகவியலாளரால் வெளிச்சத்துக்கு வந்த முக்கிய விவகாரம். கிளிநொச்சியில் கைப்பற்றப்பட்ட 131 கிலோகிராம் கேரள கஞ்சா ரகசிய தகவல் அளித்த நலன் விரும்பி. நீதிமன்றத்தினால் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மகர சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மகர சிறைச்சாலையில் முன்னாள் அமைச்சருக்கு பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் பார்வையாளர்களை சந்திப்பது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நேற்று மதியம் மகர சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை சிறைச்சாலை வைத்தியர் பரிசோதித்து பின்னர் சிறைச்சாலை வைத்தியசாலையின் அறையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அரசாங்கத்தால் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு சட்டபூர்வமாக வழங்கப்பட்ட கைதுப்பாக்கி பாதாள உலக கும்பல் உறுப்பினரின் கைகளில் சிக்கியமை தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பாக எதிர்வரும் ஜனவரி 9ஆம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. நாட்டில் தற்போதைய அரசியல் மாற்றங்களுக்கு மத்தியில் மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்துடன் நெருக்கமாக இருந்த ஆயுத குழுக்களைச் சேர்ந்தவர்களை தேடிப்பிடித்து கைது செய்யும் நடவடிக்கைகளை தேசிய மக்கள் சக்தி தீவிரப்படுத்தி வருகிறது. குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் செல்வாக்கு செலுத்திய முன்னாள் ஆயுத குழு தலைவர்களின் பழைய குற்றச்சாட்டுகள் மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகள் மீண்டும் விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் டக்ளஸ் தேவானந்தாவின் கைது என்பது திட்டமிடப்பட்ட ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. அதேவேளை ஏற்கனவே பிள்ளையான் மற்றும் டக்ளஸ் தேவானந்தா போன்ற முக்கிய புள்ளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அடுத்து கருணா அம்மான் என்று அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் மீதும் கைது நடவடிக்கை பாயுமா என்கின்ற கேள்வி எழுந்துள்ளது. வடபகுதியில் அடுத்தடுத்து முக்கிய கைதுகள் இடம்பெறும் என்று ஏற்கனவே கணிக்கப்பட்ட நிலையில் இந்த அதிரடி நடவடிக்கைகள் தமிழ் அரசியல் பரப்பில் கிலியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் மக்கள் பலரின் கொலைகளுக்கும் சித்திரவதைகளுக்கும் பின்னரங்கள் என்று அரங்கேற்றிய டக்ளஸ் தேவானந்தா இன்று தானே கைதாகி சிறையில் வாடுகிறார். அனுர அரசாங்கத்தின் அதிரடியில் முன்னாள் அரசு தலைவர்களில் கைக்கூலிகளாக செயற்பட்ட தமிழ் அரசியல்வாதிகளான பிள்ளையான் ஏற்கனவே கைதாகி சிறையில் உள்ள நிலையில் தற்போது டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் அடுத்து சிக்கப்போவது யார் என்கின்ற பீதி காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாதுகாப்பு பிரிவு குறித்தான துப்பாக்கி ஒன்று ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் ஒருவருக்கு வழங்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கையடக்க தொலைபேசி பயன்பாடு உள்ளிட்ட சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுக்கும் நடவடிக்கைகளுக்கு பூசா உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் உள்ள பெரும்பாலான அதிகாரிகளிடமிருந்து எந்தவொரு ஆதரவும் கிடைக்கவில்லை என காவல்துறை விசேட அதிரடிப்படை தெரிவித்துள்ளது. எனினும் இந்த உயர் பாதுகாப்பு சிறையில் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் தடையின்றி தொடரும் என்றும் அங்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ள குற்றவாளிகளுக்கு அவற்றிலிருந்து எந்த நிவாரணமும் கிடைக்காதென்றும் விசேட அதிரடிப்படை தெரிவித்துள்ளது. கையடக்க தொலைபேசிகளை முடக்கும் ஜாமர்கள் பூசா சிறைச்சாலையில் செயற்படவில்லை என்றும் கடந்த காலங்களில் அவற்றை மீள இயக்க எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உணவு ஒவ்வாமையின் காரணமாக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமியின் மரணத்துக்கு நீதி கோரி முல்லைத்தீவு மக்களால் முல்லைத்தீவு மாவட்ட மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 21ஆம் தேதி முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் வசிக்கும் குகநேசன் டினோயா என்ற 13 வயது சிறுமி சாதாரண உணவு ஒவ்வாமை காரணமாக மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். குறித்த சிறுமியின் மரணத்தில் சந்தேகம் உள்ளதாகவும் குறித்த சிறுமியின் மரணத்துக்கு நீதி கோரியும் இனியும் இவ்வாறானதொரு இழப்பு ஏற்படாதிருக்கவும் முல்லைத்தீவு மக்கள் சமூகத்தால் 10 மணிக்கு கண்டன போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் டினோயாவுக்கு நடந்த கொலை தொடர்பான உண்மைத்தன்மையை பணிப்பாளர் மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய வைத்தியர் தாதியர்களுக்கு அரசு சேவையில் தொடர அனுமதி அளித்துள்ளீர்களா? இவ்வாறாக நீதி நெறிமுறைக்கு முரணாக செயற்படும் வைத்தியர்கள் தாதியர்கள் எவ்வாறான நடவடிக்கையை எடுத்துள்ளீர்கள்? இவ்வாறு பல கோரிக்கைகளை முன்வைத்து பல நூற்றுக்கணக்கான மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாதாரண ஒவ்வாமைக்காக நடந்து வந்த உன்னை நடைப்பணமாக மாற்றினார்கள். பைத்தியமா வைத்தியமா? எங்கே அந்த கொலைகாரர்கள்? நீதி வேண்டும். ஒன்றாக சந்தோஷமாக வாழும் நாட்டில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் இவ்வாறான சதி வேலைகளை செய்தது ஏன்? மக்களை ஏமாற்றுகிறீர்களா? ஒன்றோ இரண்டோ பிழைகளை விடுகிறீர்கள். ஏன் மக்களை ஏமாற்றுகிறீர்கள்? நீதி பெறும் வரை எங்கள் குரல் ஓயாது. சிறுமியின் கனவுகள் மருத்துவ அலட்சியத்தால் முடிந்ததா? ஊழலற்ற அரசாங்கத்தில் ஊழல் நிறைந்த சிகிச்சை முறையை கொண்டு வர வேண்டாம். உயிரை காக்க வேண்டிய கைகள் உயிரை வாங்கலாமா என்ற கோஷங்கள் அடங்கிய பதாகைகளை தாங்கியவாறு போராட்டக்காரர்கள் ஈடுபட்டிருந்தனர்.
மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச சபைக்குட்பட்ட ஒந்தாச்சிமடம், கோட்டைக்கல்லாறு, பெரியகல்லாறு போன்ற கிராமங்களை கரையோரமாக இணைக்கும் பாதை 21 வருடங்களாக கவனிப்பாரற்ற நிலையில் காணப்படுகிறது. இந்த வீதியை செப்பனிடும் பணி திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்டது. பெரிய கல்லாறு மீனவர் சங்கம் மண்முனை தென்னிருவில் பெற்ற பிரதேச சபையின் தவிசாளருக்கு விடுத்த கோரிக்கைகளுக்கு அமைய இவ்வாறு காடு மண்டி காணப்பட்ட 1.5 கிலோமீட்டர் நீளமுடைய வீதியின் புனரமைப்பு பணிகளை இதன்போது தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் ஆரம்பித்து வைத்தார். தாம் பிடிக்கும் மீன்களை 1.5 கிலோமீட்டருக்கு மேல் மீன்களை கூடையில் சுமந்து கொண்டு வியாபாரிகளுக்கு விற்பனை செய்து வருகிறோம். இதுவரை காலம் இந்த வீதியை செப்பனிட்டு தருமாறு அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என பலரிடம் பல்வேறு கோரிக்கைகள் முன்வைத்து வந்தோம். அது எமக்கு கைகூடவில்லை. இந்நிலையில் நாம் மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச சபை தவிசாளருக்கு கோரிக்கையை முன்வைத்தோம். அவ்வாறு கோரிக்கை முன்வைக்கப்பட்டு ஒரு வாரத்திற்குள் இந்த வீதியின் புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதற்காக தவிசாளருக்கு தமது நன்றியை தெரிவிப்பதாக அந்த பகுதி மீனவர் சங்கத்தினர் தெரிவித்தனர். நாவலப்பிட்டியில் உள்ள பஸ்பாகே கோரள பிரதேச செயலகத்தின் சேமிப்பு அறை உள்ளிட்ட சேமிப்பு அறை உட்பட பிரதேச செயலக வளாகத்தில் திங்கட்கிழமை சோதனை நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஆனால் சந்தேகத்துக்குரிய எதுவும் கிடைக்கவில்லை. நாவலப்பிட்டியில் உள்ள பஸ்பாகே கோரள பிரதேச செயலகத்தின் பிரதேச செயலாளர் திருமதி ரம்யா ஜெயசுந்தரவுக்கு அனுப்பப்பட்ட மின்னஞ்சல் செய்தியில் வெளிநாட்டிலிருந்து வந்த பொதியில் ஒரு வெடிகுண்டு இருப்பதாகவும் திங்கட்கிழமை நேற்று பிற்பகல் 2 மணிக்கு வெடிக்கும் என்றும் கூறப்பட்டது. இதேவேளை இந்த தகவலின் பிரகாரம் உடனடி நடவடிக்கை எடுத்த பிரதேச செயலாளர் பிரதேச செயலக ஊழியர்களையும் பிரதேச செயலகத்துக்கு வந்த மக்களையும் வெளியேற்றி பாதுகாப்பு படைக்கு தகவல் தெரிவித்தார். நாவலப்பிட்டி காவல்துறை சிறப்பு படை, இராணுவ வெடிகுண்டு செயலிழப்பு பிரிவு மற்றும் காவல்துறை மோப்ப நாய் பிரிவு ஆகியவற்றின் உதவியுடன் சேமிப்பறை ஆய்வு செய்த பின்னர் அங்கு சந்தேகத்துக்குரிய எதுவும் இல்லை என்பது உறுதி செய்யப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் கனிய வள திணைக்களத்தினரால் அனுமதி அளிக்கப்பட்ட பாரிய மணல் வளச் சுரண்டல் ஒன்று இடம்பெற்று வருகிறது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் உடையார்கட்டு பாவாடை கல்லாறு பகுதியில் பாரியளவு மணல் அகழ்வதற்காக கனிய வள திணைக்களம் அனுமதி வழங்கியுள்ளது. இங்கு அகழப்படும் மணல்கள் மாவட்டத்தின் அபிவிருத்திக்கு எந்த வகையிலும் பயன்படுத்தப்படாமல் வெளி மாவட்டத்துக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. இந்நிலையில் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அனுமதி வழங்காமல் வெளி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அனுமதி வழங்கும் கனிய வள திணைக்களத்தின் நடவடிக்கையால் தாம் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்டத்தின் மணல் அகழ்வு ஒப்பந்ததாரரான மகாலிங்கம் தயாபரன் குறிப்பிட்டார். கிளிநொச்சி மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கிளிநொச்சி பன்னங்கண்டி பகுதியில் 131 கிலோகிராம் எடையுடைய கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் ஒருவரை கைது செய்து மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் குறித்த கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் வடமராட்சி கிழக்கு தாளையடி கடலில் நீராடிய இளைஞர் ஒருவர் கடலோடு அடித்து செல்லப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் பிற்பகல் தன்னுடைய நண்பர்களோடு கடலில் நீராடுவதற்காக அதிகளவு சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் தாளையடி கடற்கரைக்கு அவர் நீராடச் சென்றுள்ளார். கடற்பகுதியில் நிலவும் சீரற்ற காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பால் குறித்த இளைஞன் கடலுடன் அடித்துச் செல்லப்பட்டார். குறித்த இளைஞன் உடுத்துறையைச் சேர்ந்த உதைபந்தாட்ட வீரரான 27 வயதுடைய யசிந்தன் என்ற பிரபல உதைபந்தாட்ட வீரர் என்பவரே ஆவார். குறித்த இளைஞனை நேற்றும் மற்றும் நேற்று முன்தினம் முழுவதும் வடமராட்சி கிழக்கு இளைஞர்கள், பொதுமக்கள் என்று பலரும் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தனர். அதன் தொடர்ச்சியாக 2 நாட்கள் கடந்து இன்றைய தினம் அதிகாலை குறித்த இளைஞனின் சடலம் கரை ஒதுங்கியுள்ளது. சிறையில் வைக்கப்பட்டுள்ள டக்ளஸ் தொடர்பில் வெளியான புதிய பரபரப்பு தகவல். சிறையில் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு உயிர் ஆபத்து. பிள்ளையான் டக்ளஸை தொடர்ந்து கைதாகும் நபர் யார் என்றும் பதற்றம். பாரிய குற்றவாளிகளின் ஆட்சியில் சிறைச்சாலையா? ஒளித்து வைத்திருந்த தொலைபேசிகளால் அடுத்த பதற்றம். பூசா சிறைச்சாலையில் தீவிரமடையும் பாதாள நடவடிக்கைகள். கடலில் காணாமல் போன பிரபல உதைபந்தாட்ட வீரர் இன்று காலை சடலமாக மீட்பு. யாழ்ப்பாணத்தில் பெரும் துயர சம்பவம். உணவு ஒவ்வாமையால் பாதிக்கப்பட்டு முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்த சிறுமி. முல்லைத்தீவில் பேசுபொருளாகிய முக்கிய விவகாரம். வீதிக்கு வந்த மக்கள். 21 வருட காலமாக கவனிப்பாரற்று காடு மண்டி காணப்பட்ட வீதியை செப்பனிட நடவடிக்கை. புதிய ஆட்சியாளர்களால் நாட்டில் நிகழும் புதிய மாற்றங்கள். நாவலப்பிட்டி பஸ்பா கேக்கோரள பிரதேச செயலகத்தின் களஞ்சிய அறையில் வெடிகுண்டிருப்பதாக இமெயில் மூலம் அச்சுறுத்தல். முல்லைத்தீவு மாவட்டத்தில் அனுமதி அளிக்கப்பட்ட மணல் சுரண்டல். ஊடகவியலாளரால் வெளிச்சத்துக்கு வந்த முக்கிய விவகாரம். கிளிநொச்சியில் கைப்பற்றப்பட்ட 131 கிலோகிராம் கேரள கஞ்சா ரகசிய தகவல் அளித்த நலன் விரும்பி.